ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. படித்ததில் பிடித்தது என்ற பகுதியில் இன்று ஒரு குட்டி கதை. தலைப்பு: பார்த்த உடனே எவரையும் எடை போடக்கூடாது. ஆம், பார்த்த உடனே எவரையும் எடை போடக்கூடாது. கதைக்கு செல்லலாம். ஒரு செல்வந்த முதலாளியின் வீட்டில் ஒருவர் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். முதலாளி தினமும் வீட்டுக்கு வரும்போது ஓடோடிச் சென்று வீதிக் கதவை திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வது அவனது வழக்கம். ஆனாலும் ஒரு நாளேனும் அந்த முதலாளி பதில் கூறியதும் கிடையாது, காவலாளி முகத்தை ஏறெடுத்து பார்ப்பதும் கிடையாது. ஒரு நாள் பசியோடு இருந்த அந்த காவலாளி வீட்டுக்கு வெளியே உள்ள குப்பை தொட்டியில் வீசப்பட்ட உணவுகள் ஏதும் இருந்தால் எடுத்து சாப்பிடுவோம் என குப்பை தொட்டியை கிளறும்போது முதலாளி அதனை கண்டார். ஆனாலும் வழக்கம் போல எதையுமே கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார். அடுத்த நாள் அதே இடத்தில் காவலாளி உணவை தேடும்போது புதிதாக தயாரிக்கப்பட்ட சுத்தமான உணவுகள் ஒரு பையினுள் காணப்பட்டது. காவலாளி சந்தோஷத்தில் எங்கிருந்து வந்தது என்றெல்லாம் பார்க்காமல் எடுத்துச் சென்றான் வீட்டிற்கு. இவ்வாறே தினமும் அதே இடத்தில் ஒரு பை இருக்கும். அந்த பை நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கும். அவனும் அதை தவறாமல் எடுத்து தன் மனைவி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தான். இருந்தாலும் எந்த முட்டாள் இப்படி தினமும் பொருட்களை வாங்கி இங்கே விட்டுச் செல்கிறான் என மனதுக்குள் ஒரு நகைப்புடன் கூடிய கேள்வியும் வேற. திடீரென ஒரு நாள் முதலாளி இறந்துவிட்டார். வீடு நிறைய முதலாளியின் உறவினர்களும் நண்பர்களும் வந்தனர். அன்று அதே இடத்தில் உணவுப் பொதியை தேடினான் காவலாளி. உணவு அங்கு இல்லை. ஒருவேளை பார்க்க வந்தவர் யாரேனும் எடுத்திருக்க முடியும் என நினைத்து சரி என்று விட்டுவிட்டான் காவலாளி. இரண்டாம் நாள் பார்க்கிறான், அந்த இடத்தில் உணவு பை இல்லை. மூன்றாம் நாள், நான்காம் நாள் என பார்த்து கொண்டே இருக்கிறான், உணவு பை இருக்கவில்லை. இப்படியே சென்றதால் அந்த காவலாளிக்கு தன் குடும்பத்துக்கு உணவளிக்க பெரும் சிரமமாய் போயிற்று. உடனே தனது முதலாளி அம்மாவிடம் போய் சம்பளத்தை உயர்த்தவும் அம்மா, தயவு செய்து என் சம்பளத்தை உயர்த்தவும், இல்லையாயின் வேலையை விட்டு விடுவதாகவும் கூறினான். அதற்கு முதலாளி அம்மா முடியாது என்றும் மறுத்துவிட்டார். வேறு வழியில்லாமல் வீதியோரம் எடுக்கும் உணவுப்பை கதையையும் அது இல்லாததால் தன் குடும்பம் படும் அவஸ்தையையும் சொன்னான் முதலாளி அம்மாவிடம். உடனே முதலாளி அம்மா கேட்டார், எப்போதிலிருந்து உணவுப்பை இல்லாமல் போனதென்று. அதற்கு காவலாளியும் முதலாளி இறந்த நாளிலிருந்து என சொன்னதும் முதலாளி அம்மா ஓ என அழத் தொடங்கினார். இதனை பார்த்து கவலையடைந்த காவலாளி, அம்மா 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 அழ வேண்டாம், எனக்கு சம்பள உயர்வு வேண்டாம், நான் இங்கேயே வேலை செய்கிறேன், தயவு செய்து அழுவதை நிறுத்துங்கள் என கூறினான். அதற்கு முதலாளி அம்மா, நான் அதற்கு அழவில்லை, என் கணவர் தினமும் ஏழு பேருக்கு உணவளித்து வந்தார். அதில் ஆறு பேரை ஏற்கனவே இனம் கண்டுவிட்டேன். ஏழாம் நபரைத்தான் இத்தனை நாள் நான் தேடிக்கொண்டே இருந்தேன். ஏழாவது நபர் நீதான் என தெரிந்து கொண்டதும் சந்தோஷத்தில் அழுகிறேன் என்றாள். நான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் ஏறெடுத்தும் கூட பார்க்காத நம் முதலாளியா இப்படி நமக்கு உணவு தந்தார் என நம்பியும் நம்பாமலும் யோசித்தபடியே அவன் அங்கிருந்து சென்றான். அடுத்த நாளிலிருந்து முதலாளியின் மகன் தினமும் காவலாளியின் வீடு தேடி வந்து உணவுப் பையை காவலாளியின் கையிலே கொடுத்து சென்றான். காவலாளி நன்றி சொல்லியும் முதலாளி மகன் அதற்கு பதில் சொல்லாமலே செல்வான். அவனது தந்தையைப் போலவே அவனும் செய்ததை பார்த்து காவலாளிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு நாள் இப்படித்தான் முதலாளியின் மகன் வீடு தேடி வந்து கையில் உணவுப் பையை கொடுக்கும்போது வழக்கம் போல நன்றி சொன்னான் காவலாளி. அதற்கு அங்கிருந்து எந்த பதிலும் இல்லை. பொறுமையை இழந்த காவலாளி மிகவும் உரத்த குரலில் நன்றி சொன்னான். திரும்பி பார்த்த அந்த சிறுவன், எனக்கும் என் தந்தையைப் போல் காது இரண்டும் கேட்காது என்று சொல்லிவிட்டு திரும்பி போனான். நாமும் இவ்வாறுதான் அடுத்தவரது நிலைமைகள் புரியாது பார்த்த மாத்திரத்திலேயே அவர்களை தவறாக முடிவெடுத்து விடுகிறோம். அடுத்தவரது நடவடிக்கைகளுக்கு பின்னால் ஒளிந்துள்ள உண்மைத்தன்மையை அறியாமல் இருக்கிறோம். ஆம் மக்களே, இந்த கதையிலிருந்து நாம் இரண்டு விடயங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, எதையும் யாரையும் பார்த்த மாத்திரத்திலேயே நம்பி முடிவெடுக்கக்கூடாது. இரண்டாவது, நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் வெவ்வேறு விதமான போராட்ட களத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு பார்த்த மாத்திரத்தில் முடிவெடுக்காமல் தீர விசாரித்து உண்மையை அறிந்தபின் முடிவெடுப்போம். மீண்டும் அடுத்த பதிவோடு உங்களுடன். நன்றி.